வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் சிந்தனைக்காகவும் நல்வாழ்விற்காகவும் நம்முடைய சேனலில் அண்ணல் காந்தியடிகளின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியைத்தான் பார்க்க போகிறோம். நம்முடைய தேசத்தந்தையான காந்தியடிகள் ஒரு முறை தமிழ்நாட்டிற்கு வந்தார். அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த நிகழ்ச்சியை நான் சொல்றது மூலம் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ்நாட்டுக்கு காந்திஜி 1921 செப்டம்பர் 15ஆம் தேதி வர்றாரு. அவர் வரும்போது சுற்றுப்பயணங்கள்லாம் போகிறாரு. போய் முடிச்சுட்டு இறுதியாக மதுரைக்கு வர்றாரு. மதுரையில் ஒரு 2-3 நாள் அவர் ஓய்வு எடுக்க போகிறாரு. அப்படி மதுரைக்கு அவர் வந்திருக்கும் போது மேலமாசி வீதி, அந்த வீதியில் ராம்ஜி கல்யாண் சேட்ஜி அவருடைய வீட்டில் தங்குறார் காந்திஜி. அந்த மாதிரி அவர் தங்கியிருக்கும் போது மேல் மாடியில் அவரோட அறையிலிருந்து ஜன்னல் வழியாக வெளியே பார்க்குறாரு. வெளியே பார்க்கும்போது நிறைய பேர் நடந்து போகிறாங்க வர்றாங்க, வழிப்போக்கர்கள் வீதியில். அந்த மாதிரி போகும்போது உழவர்கள் போகிறாங்க பார்க்குறாரு. அந்த உழவர்களுடைய ஆடையை பார்த்தா சின்ன துண்டு ஒன்று இடுப்பில் கட்டியிருக்காங்க. உழவு மாடுகளை கூட்டிகிட்டு அவங்க வயலுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி அவங்க போகும்போது எதிர்லையும் நிறைய பேர் வேறு வேலைக்கு போகிறவங்களெல்லாம் பார்க்குறாரு. அவங்களும் எல்லாருமே நல்ல முழுமையான ஆடை போட்டுக்காம எல்லாருமே அரைகுறை ஆடையவே போட்டுட்ருக்காங்க. இதை பார்த்தோன்னே காந்திஜிக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி பாதிப்பாயிடுது. ஆழமாக இந்த காட்சிகள் அவருக்கு பதியுது. ரொம்ப நேரமாக சிந்தனையிலே உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் தீவிர சிந்தனையில் மூழ்கிட்டு திடீர்னு சடால்னு எந்திரிக்கிறாரு. எழுந்திரிச்சு ஒரு முடிவுக்கு வந்தவர் போல நடந்து வந்து தன்னோட வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்கிறாரு, இனிமேல் நான் 4 முழத்தில் ஒரு துண்டை தான் இடுப்பில் கட்டிக்க போகிறேன். எனக்கு இனிமேல் இந்த மேலங்கி, தலைப்பாக, உள்ளாடை இது எல்லாமே வேண்டாம். நான் இந்த மக்கள்லாம் இப்படி இருக்காங்க, இதே மாதிரி நானும் குறைந்த ஆடையே போட்டுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேஷ்டியை கிழிச்சு அதை 4 முழமாக்கி அதை ஒரு துண்டாக கட்டிக்கிட்டு இன்னொரு ஒரு துண்டை இன்னொரு நாள் கட்டிக்கிறதுக்கு மடித்து வைக்க ஆரம்பிச்சிட்டார். எல்லாரும் திகைச்சு போய் நிற்கிறாங்க, என்ன காந்தியடிகள் இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் சொல்கிறாரு, எனக்கு என்னுடைய நாட்டு மக்கள் இவ்வளோ போட்டுக்கிறதுக்கே ஆடைக்கு கூட வழி இல்லாமல் குறைவான ஆடையை போட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்ததுக்கப்புறமா நான் எனக்கு உள்ளாடை, மேலாடை, மேல் அங்கி, அப்புறம் வேஷ்டி, தலைக்கு தலப்பாக இந்த மாதிரி கெத்தாக தெரிகிறதுக்கு நான் விரும்பலை.
நானும் இந்த மக்கள் மாதிரியே எளிமையாகவே என்னுடைய மக்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரியே நானும் ஆடை உடுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தன்னுடைய உடைகளை அவர் மாற்றி கொண்டாராம். அவருடைய அந்த தீவிரமான எண்ணத்திற்கு காரணமாக இருந்தது நம்முடைய மதுரை, நம்முடைய தமிழ்நாடு. அவர் அன்னைக்கு ஏற்றுக்கிட்ட அந்த எளிமையான ஆடையை அவர் இறுதி காலம் வரைக்கும் பின்பற்றினார். எந்த ஒரு இதுக்கும் மனசு தளராமல், வேற ஆடையை மாற்றிக்காம இதில் உறுதியாக இருந்தார். ஒரு சமயம் ஒரு குழு கூட்டத்துக்கு போகும்போது கூட அங்கே வந்து ஆங்கிலேயர்கள் நிறைந்த கூட்டம். அவங்க கூட வந்து இவருடைய ஆடை வந்து இப்படி இருக்குது, அரைகுறையாக இருக்குது, அதனால இவரை வந்து அந்த கூட்டத்துக்கு நம்ம கலந்து கொள்ள அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் வந்து இந்த மாதிரியான ஆடையில் இருந்தால் தான் நான் வந்து வருவேன் உள்ள, என்னை ஆடையெல்லாம் மாற்ற சொன்னீங்கன்னா இந்த கூட்டமே எனக்கு தேவையில்லை, நான் வந்து கலந்துக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போ காந்திஜியை வந்து நம்ம தவிர்த்துட்டு அந்த கூட்டத்தை நடத்த முடியாது. அவங்க ஏதோ முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, அவரோட ஆடையை மாற்றி எல்லாரும் போட்டிருக்க மாதிரி கோட் ஷூட்டோட அந்த கூட்டத்தில் இருக்கணும்னு. ஆனால் காந்திஜி எக்காரணம் கொண்டும் நான் என்னுடைய ஆடையை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது அவருடைய வாழ்க்கையில். இப்போ நம்ம வந்து காந்திஜியோட இந்த வாழ்க்கையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எப்படியாப்பட்ட வசதியாக இருந்தாலும் எளிமையாகவும் வாழ்ந்தார் காந்திஜி அப்படிங்கிறதும், நமக்கு என்ன பாடம் இதில் வருது அப்படின்னா, நாமளும் வந்து உறுதியாக ஏதோ ஒரு நிகழ்ச்சி, அந்த ஏதோ ஒரு இது நடக்குது, நம்ம ஏதோ ஒரு மனசில் ஒரு உறுதி எடுக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம உறுதி எடுப்போம். இந்த வருஷத்தில் நம்ம வந்து இந்த தீய பழக்கங்கள் எல்லாம் விட்டுறணும், நல்ல நல்ல இதெல்லாம் நிறைய பழக்கங்களை சேர்த்துக்கணும், நம்ம வந்து வருஷப்பிறப்புலேருந்து அதை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்குவோம். ஆனால் வந்து ஒரு வாரத்துக்கோ அல்லது ஒரு 4 நாளைக்கோ தான் அதை நம்ம பின்பற்றுவோம். அப்புறம் வந்து பழையபடி நம்ம எப்படி இருந்தோமோ அந்த மாதிரியே மாறிடுவோம். இப்போ நம்ம காந்தியடிகளுடைய இந்த நிகழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டதன் மூலமாக நம்ம வந்து மன உறுதியை பெற வேண்டும். எப்போதும் மன உறுதியோடு நம்ம எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கணும். பின்னாடி எதற்காகவும் தளர்ந்து போகக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம அவருடைய வாழ்க்கையிலேருந்து நமக்கு வாழ்க்கை பாடமாக தெரிஞ்சுக்கலாம். அவருடைய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு 2 விஷயம். ஒன்று, காந்தியடிகளுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டோம். அது மதுரையில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அவருடைய அலங்காரமான ஆடையிலிருந்து அவர் வந்து சாதாரணமான ஒரு எளிய ஆடைக்கு மாறினார் அப்படிங்கிறத நம்ம காந்தியடிகள் தேசம் அதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு வாழ்க்கைக்கு இதில் என்ன பாடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நாமளும் இனிமேல் எடுத்த உறுதியில் உறுதியாக நிற்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னையிலேருந்து பின்பற்றுவோம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.